ஸோ இப்போ நம்ம வந்து ஏலகிரியை நோக்கி தான் நம்மளோட பயணம் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஏலகிரி வந்து ஏற போகிறோம். இது ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டுலேயும் ஒரு தமிழ் புலவர் பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏலகிரியில் நம்ம ஃபஸ்ட்டு போக போகிற ஸ்பாட் என்னன்னு போய் பார்ப்போம் வாங்க.
இங்கே நாங்கள் ஏதோ ஒரு வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லி வந்திருக்கோம். கொஞ்சம் வெயில் கொளுத்தி எடுக்குது, கொஞ்சம் எல்லாம் ரொம்ப மோசமாகவே வெயில் கொளுத்தி எடுக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்கள் மன தைரியத்தை முன்னிட்டு வியூ பாயிண்ட் பார்க்க வந்திருக்கோம். வியூ பாயிண்ட்லாம் இல்லைங்க, சும்மா அப்படியே கீழே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வியூ பாயிண்ட் தான் சரி, ஆனால் நம்ம இங்கே நின்று பார்க்கக்கூடாது. அந்த
அந் இப்போ கொஞ்சம் வெயில் கம்மியாயிடுச்சு. பேசாமல் நாங்கள் அங்கே கூட போய் பார்க்கலான் இருக்கோம். நாங்கள் போய் காட்டுறோம் உங்களுக்கு. வியூ பாயிண்ட் இதுக்குள்ளே தான் இருக்குது வியூ பாயிண்ட்.
ஒரு இடத்துலேருந்து பார்த்தோன்னா வியூ தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்தோம். ஆனால் அங்கே இருக்கிற குரங்குங்க எல்லாம் கொஞ்சம் குசும்புக்கார குரங்குங்கெல்லாம் இருக்கும் போல். நமக்கு வந்து கொஞ்சம் கூட அவனுங்கெல்லாம் பயப்படவே கிடையாது. நம்ம தான் அவனுங்களுக்கு பயப்படுற மாதிரி இருக்குது. எவ்வளோ சேட்டை பண்ண முடியுமோ அவ்வளோ சேட்டை பண்ணுறானுங்க. நான் சும்மா ஒன்றும் பண்ண மாட்டானுங்க, போய் பக்கத்தில் உட்காந்துருந்தேன் பயங்கர சேட்டை பண்ணுறானுங்க. என்னோடய ஷாலை பிடிச்சி இழுக்கிறானுங்க, இப்படி போகிறானுங்க அப்படி போகிறானுங்க. எனக்கெல்லாம் பக்கு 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 பக்குன்னு இருந்துச்சு அந்த இடத்துல உட்காந்துருக்கும்போது. பட் ஆனால் செம க்யூட் பசங்களாக இருந்தானுங்க. எனக்கு ரொம்ப அவனுங்களையும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்ச நேரம் நான் அவனுங்கிட்ட பேசிட்டு அவனுங்க என்னை பய காமிச்சிட்டு நாங்கள் அந்த ஏரியாவுக்கு பாய் கா சொல்லிவிட்டு அப்படியே மேலே வந்து கிளம்பி போயிட்டோம். ஃபைனலாக மேலே வந்துட்டோம். மேலே வந்தோடனே எல்லா ஸ்பாட்டுமே இருக்குது. அந்த போட் ஹவுஸ் அங்கே தான் இருக்குது. அப்புறம் இயற்கை பூங்கான்னு சொல்லி எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்குது. நாங்கள் வந்த டைமுக்கு வந்து இயற்கை பூங்கா வந்து ஓப்பனில் இருந்துச்சு. I think seven o'clock or eight o'clock வரைக்கும் இது ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பர் ஹெட்டுக்கு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைக்கு எவ்வளோ அப்படிங்கிறது எனக்கு தெரியலை, நான் அதை மறந்துட்டேன்.
நாங்கள் வந்து ஏலகிரியில் இருக்கிற இயற்கை பூங்காவுக்கு வந்திருக்கோம். சீரியஸாக நேமுக்கு ஏற்ற மாதிரியே என்ட்ரன்ஸ் வந்து பக்கா இயற்கையாக இருக்குது. சில்லுன்னு இருக்குது இந்த ஏரியா.
கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டுக்கு போனால் நீங்கள் வந்து இந்த ஸ்பாட்டை மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணணும். ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். செம்மையாக இருந்துச்சு சீரியஸாக. இந்த இயற்கை பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே ஏறின உடனேயே வந்து ரைட் சைடு தான் வந்து இயற்கை பூங்காவோட ஆர்ச் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டே போங்க, இந்த ப இடத்த போய் விசிட் பண்ணிடுங்க. ரொம்ப நேச்சுரலாக இருக்குது உண்மையாகவே. பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. கிளைமேட் ஈவினிங் டைம் வேறு நல்லா சில்லுன்னு.
Guys, see this place. இதில் ஒன்றும் அவ்வளோக்கா ஃப்ளவர் கிடையாது, இந்த ஒரு ஃப்ளவர் தான். பட் ஆனால் இந்த பிளேஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக காட்டுது. Oh my God, சூப்பராக இருக்கு. உன்னையும் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இதான் என் அண்ணன், என் அண்ணி. ஹாய் ஹாய் சொல்லு.
எனக்கு தெரிஞ்சு எந்த பார்க்லேயும் பூக்குள்ளே போய் நிற்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே நாங்கள் பூவை பறித்தோம், பூக்குள்ளே இருந்து ஃபோட்டோலாம் எடுத்தோம். அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. யாருமே எதுவுமே சொல்லலை.
பயந்துட்டேன்டா. ஹலோ காய்ஸ், பின்னாடி ரெண்டு ஜோடி வேற இருக்காங்க, அவங்கள கவர் பண்ணக்கூடாது.
அவங்கள கவர் பண்ணக்கூடாது.
ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து ஆக்சுவலி ரவோஸாக இருக்காங்க. கொஞ்சம் பொச பொசன்னு தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, நம்ம காலையிலேயே சரி நம்ம போய் ஊஞ்சல் விளையாடுவோமா? சி ஐ ஊஞ்சல் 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 ஊஞ்சல், let's go to play ஊஞ்சல். ஓகே, ஏம்மா எங்கேயோ போகுது. ஐயோ ஊஞ்சல் போக மாட்டேங்குதே, கோணிக்கிட்டு இருக்கு.
சீரியஸாக லவ்வர்ஸ்க்கெல்லாம் பெஸ்ட்டு ஸ்பாட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே யாருமே டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு கிடையாது. பயங்கர பெரிய ஒரு ஏரியா, அங்கங்கே உட்காந்துக்கிறானுங்க. நம்ம ஆட்கள்லாம் வந்து லைட்டாக ஒரு புதர் கிடச்சாலே விட மாட்டானுங்க. இங்கே பூரா புதராகவே இருக்கா, அவனுங்களுக்கு ஒரே ஜாலியாகிடுது போல். பட் நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு ஆளும் இல்லை யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நான் போய் தனியாக ஊஞ்சல் ஆடுவோமேன்னு சொல்லிட்டு ஊஞ்சல் ஆடுறதுக்கு போயிட்டேன். நாங்கள் போனது என்னமோ ஃபேமிலியோட, ஆனால் நான் தனித்தனியாக தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அண்ணனும் அண்ணியும் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், எங்கள் அம்மாவும் அப்பா என் தங்கச்சியெல்லாம் ஒரு பக்கம் அப்படி உட்காந்துருந்தாங்க. இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு இங்கே ஒரு ஒரு ஸ்பாட்டும்.
இது லோக்கல் ஏரியா. இங்க எல்லாருமே கப்புள் கப்புளா சுத்திட்டு இருக்காங்க. இந்த என் கண்ணு முன்னாடி கூட ரெண்டு கப்புள் சுத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் வந்து மன வந்து மனம் வந்து என் மண்டக்குள்ள பூவெல்லாம் இருக்கு. இந்த பாருங்க, கப்புள் கப்புளா சுத்திட்டு இருக்காங்க. என்னோட நேரம் எனக்கு ஆள் இல்லாம நான் சிங்கிளா சுத்திட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
இந்த இந்த வீடியோ ராஜேந்திரா பாப்பாரா?
ஈவினிங் ஆச்சுன்னா கொசு மட்டும் கொஞ்சம் பயங்கரமாக கடிக்குது அந்த இடத்துல. ஏன்னா ஃபுல்லாகவே காடாக தானே இருக்குது, அதனால ரொம்ப கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் சரி ஊஞ்சல் விளாடுவோமேன்னு சொல்லிட்டு நானும் என் அண்ணனும் வந்து ஊஞ்சல் விளாண்டுட்டு இருந்தோம். லைட்டாக கர் கர்னு சவுண்டு கேட்டுச்சு. பட் பரவாயில்ல, நம்ம வந்து ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு வயசு சின்ன பிள்ளையாக நாங்கள் வந்து எங்களை உணர்ந்த தருணம் அந்த டைமெல்லாம். அப்புறம் வந்து எங்கள் அம்மா கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு, என் ஃபேமிலி கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
ஆக்சுவலி இந்த பார்க்ல வந்து ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி பார்க்ல காலை வைக்கலாம், உருளலாம், பெரளலாம். இங்க யாரும் வந்து வைக்காதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் பூக்குள்ள போகிறதுக்கும் வந்து யாரும் போகாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அது வந்து இந்த பார்க்கோட பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு.
நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது, பெஸ்ட்டு, நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு, பர்சனலாக எனக்கு பிடிச்சிருக்கு. குட்டியாக ஒரு பாலம்லாம் வச்சுருக்காங்க. சரி, ஓகே. ஓ, இங்கே ஒரு கோவில்லாம் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாவையும் நம்ம கவர் பண்ணியாச்சு. டைம் ஆயிடுச்சு, கொசு கடிக்குது நைட் ஆனோன்னே. ஸோ அதனால் நம்ம இப்போ இந்த இடத்துக்கு பை பாய் சொல்லிட்டு வெளில போவோம். போய் இப்போ நம்ம ரூம் போட்டு நாளைக்கு எங்கெங்கே போகிறோன்னு பார்ப்போம். ஓகே, நாளைக்கு பார்ப்போம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நாளைக்கு என்னோட பர்த்டே. இன்னைக்கு லெவன், நாளைக்கு டுவெல். நாளைக்கு என்னோட பர்த்டே. நாளைக்கு எப்படி என்னோட டே இருக்குன்னு பார்ப்போம். சரி, ஓகே, பை.